உதவியை நம்மால் எப்படி கொண்டு சேர்க்க முடியுமோ அப்படியான உதவிகளை கொண்டு சேர்ப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது. கேரளா தானே, வயநாட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல, சரி நம்ம நல்லா இருக்கோம்ல, நமக்கு எந்த பாதிப்பு இல்லைல்ல, ஹைர் அல்ஹம்துலில்லாஹ் போட்டும் என்ற மனநிலையிலே முஸ்லீம் இருக்க மாட்டார். எங்கே யாருக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அவருடைய உள்ளத்தின் அடி ஆழத்தில் வலி ஏற்படும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல் ஹல்கு இயாலுல்லாஹ், படைப்பினங்கள் எல்லாமே அல்லாஹ்வினுடைய குடும்பம். முஸ்லீம்கள் எல்லாமே சொல்லல, ரசூலின் வார்த்தையை கவனிக்கணும். படைப்பினங்கள் அதுல எல்லாம் அடங்கும். முஸ்லிம்கள், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத எல்லாரும் அடக்கம். வ அஹப்பு இயாலில்லாஹி இலைஹி அன்ஃபஉஹும் லிஇயாலிஹி. அவனுடைய படைப்பினங்கள்லேயே அல்லாஹ்க்கு யாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கு யார் அதிக பயனை தருவார்களோ அவர்களை அல்லாஹ்க்கு ரொம்ப பிடிக்கும். தன்னுடைய குடும்பத்தினர்கள்னா என்ன அர்த்தம்னா, உலகத்தில் கூடிய படைப்பினங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய குடும்பம்னு சொல்றான். அல்லாஹ்வுக்கு புள்ள கிடையாது, அல்லாஹ்வுக்கு மனைவி மக்கள் கிடையாது, அல்லாஹ்வுக்கு தாய் தகப்பன் கிடையாது. குடும்பம் என்ற சொல்லின் பொருள் என்னவென்றால் அல்லாஹ்வுடைய கண்காணிப்பின் கீழே இருக்கிறார்கள் எல்லாருமே, அப்படித்தானே? எனவே அந்த ஜனங்களுக்கு யார் பயன் அதிகம் தருகிறார்களோ அவர்கள்தான் அல்லாஹ்விற்கு ரொம்ப பிடித்தமானவர்கள். எனவே அன்பர்களே, நம்மால் என்ன உதவியை கொண்டு போய் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேர்க்க முடியுமோ சேர்க்க வேண்டும். ரசூலுல்லாஹ் தோற்றத்தை வைத்து அவர்களின் வறுமையை ஏழ்மையை புரிந்தார்கள். ஒரு சில மக்களுடைய ஆடையை வைத்து, அவர்களுடைய ஒட்டிய காய்ந்த வயர்களை வைத்து, உதடுகளை வைத்து, பங்கரையான தோற்றங்களை வைத்து குலுங்கினார்கள், அழுதார்கள். அவர்களின் அந்த நிலை மாறுவதற்காக வேண்டி முயற்சியை மேற்கொண்டார்கள் என்று ஹதீஸ் வந்திருக்கிறது. முதர் என்ற கூட்டம் வந்தது. அவர்களுடைய ஆடையை பார்த்தார்கள், அவர்களுடைய தோற்றத்தை பார்த்தார்கள். கடுமையான வறுமையிலும் ஏழ்மையிலும் அந்த தோற்றம் அவர்களுக்கு அப்படி வெளிப்படுத்து. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிம்பர்ல ஏறி பேசினாங்க, யார் அல்லாஹ்விற்காக வேண்டி நாளை மறுமையிலே வியாபாரமும் எந்த தொழிலும் எந்த கொடுக்கல் வாங்கலும் இல்லாத அந்த நாளிலே நீங்கள் இந்த உலகத்தில் செய்த சில நன்மைகள் தான் உங்களுக்கு நன்மை, நல்ல காரியங்கள் தான் உங்களுக்கு நன்மையாக வந்து நிற்கும். எனவே அந்த நாளைக்காக வேண்டி யார் இந்த உலகத்திலே வியாபாரம் செய்ய விரும்புகிறீர்களோ தொடங்குங்கள். இதோ வறுமையோடு ஏழ்மையோடு பஞ்சத்தோடு பட்டினியோடு பராரியாக வந்திருக்கிறார்கள் இந்த மக்கள், இவர்களுக்காக வேண்டி செய்யுங்கள் உங்கள் உதவியை என்று சொன்ன பொழுது அன்சாரி சஹாபி ஒருத்தர் தூக்கிட்டு வந்தாரு, மூட்டையில போய் அள்ளி கொண்டு வந்தார். எனக்கு கொடுத்த செல்வம் என் ரசூல் ஒரு இடத்தை சுட்டி காண்பிக்கிறார்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் வறுமையிலே, இவர்கள் கொடுங்க, நாளைக்கு மறுமையில் உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும் என்று சொன்னார்கள். உன்னை அள்ளி அடிச்சுட்டு வந்தார். ஹதீஸிலே வந்திருக்கிறது, அவரால் தூக்க முடியவில்லை, கீழே போட்டுவாரோ தள்ளாடி கீழே விழுந்துருவான்னு பயப்பட்டாங்க. அந்த அளவுக்கு அள்ளி கொண்டு வந்து வைத்தார். இதை பார்த்து விட்டு ஒவ்வொருத்தராக போய் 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 எடுத்துக்கொண்டு வந்தார்கள்.
நபியின் முகம் அப்படியே வாடிய முகம், அதை பார்த்தவுடன் அப்படியே மலர்ந்தது என்று ஹதீஸ் வருகிறது. எனவே அன்பர்களே, உதவிக்கரம் நீட்டுவதற்கான முயற்சிகளை அந்த மக்களுக்கு நாம் மேற்கொள்ள வேண்டும்.